அவார்டு வாங்கின அந்த நிமிஷம், அந்த செகண்ட் நான் ரெண்டே பேரை தான் என் மனசுல நினைச்சேன். ஒன்று என்னோட அம்மா, இன்னொன்று நீங்க.
ஐயோ,
ரொம்ப நன்றிங்க. இவன் என்னடா ஒரு சின்ன ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனுக்கு இவ்வளோ ஃபீல் பண்றான்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நான் அப்படி நினைக்கலைங்க. நேத்து இந்த அவார்டை வாங்கும் போது நீங்க அந்த ஸ்டேஜில் இல்லைன்னு நான் அவ்வளோ ஃபீல் பண்ணேங்க. அது மட்டும் இல்லைங்க, எங்க அம்மா பேசினதை நீங்க கேட்டிருப்பீங்க, எங்க குடும்பத்தோட சந்தோஷத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் நான் ஏன் அனுப்பி ஆகணும்னு பிடிவாதமா இருந்தேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Thanks. எத்தனை தடவை சொன்னாலும் போதாது. நானும் என் குடும்பமும் இப்போ சந்தோஷமா இருக்க காரணமே நீங்க தான். உங்களை ஏதாவது வகையில் நான் கஷ்டப்படுத்தியிருந்தா அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சாரிங்க. இப்போ எனக்கு ஃபீச்சர் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, கேஷ் ப்ரைஸ் வேற வின் பண்ணியிருக்கேன்.
ம், கங்க்ராட்ஸ்.
ம்
உங்க ஃபியூச்சர் ஃபிலிமும் சக்சஸ் ஆகணும். All the very best.
ஏங்க, இனி உங்களோட நான் பேசலாமா கூடாதுன்னு கூட தெரியல.
ம், என் வீடும் அப்படியே தான் இருக்கு, என் பிரச்சனைகளும் அப்படியே தான் இருக்கு.
என்ன பாக்கியா வாசலே பாத்துக்கிட்டு இருக்க?
இன்னும் இனியா வரல அத்த, அதுதான் அத்தை பாத்துக்கிட்டே இருக்கேன்.
ம், நீ பாத்துக்கிட்டே இருந்தா அவ ஓடி வந்துருவாளா?
ஏமா, அவ தான் என்னமோ ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னான்ல.
டெய்லி அவ லேட்டா வரா, டெய்லி நீயும் டென்ஷன் ஆகுற, டெய்லி ஏதோ அவளும் ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கா, டெய்லி நீயும் திட்டுற. கொஞ்சம் சும்மாவே இருக்க மாட்டியா பாக்கியா?
ஆண்டி, ஆக்சுவலா இந்த விஷயத்துல நீங்க இனியாவை ரொம்ப டார்ச்சர் பண்றீங்க.
இல்ல ஜெனி, நேத்து அஞ்சரைக்கு வந்தா இன்னைக்கு பாரு ஆறு ஆக போகுது.
வந்துருவா ஆண்டி.
எப்பவும் வர ஸ்கூல் வேன் வந்துட்டு போயிடுச்சு. இவ வேற வேன்ல வேற வரேன்னு சொல்றா. எனக்கு அதெல்லாம் நினைச்சா ஒரு மாதிரியா இருக்கு.
எல்லா கிளாஸையும் அஞ்சு மணிக்குள்ளே முடிச்சுட்டு அனுப்ப வேண்டியதானே? பொட்ட பிள்ளையில இப்படி லேட்டாக லேட்டாக அனுப்பிச்சா என்ன பழக்கம் இது? ச்சே.
அதானே மாமா.
இத வந்துட்டாளே.
ஏய் இனியா,
ம்
என்ன நீ நேரா மேல போயிட்டு இருக்க? ஆ,
மா, டார்ச்சர் பண்ணாதம்மா. நான் ஸ்பெஷல் கிளாஸ்ல தான் இருந்தேன், ஸ்கூல் வேன்ல தான் வந்தேன். அவங்க கிளாஸ் வச்சா நான் என்ன பண்ண முடியும் சொல்லு?
இப்ப நான் ஒண்ணுமே கேட்கலையே உன்ன.
நீ தான் டெய்லி கேக்குறல்ல.
அப்படி இல்லடி, இந்த கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வைக்கலாம்ல. இருட்டுல நீங்கெல்லாம் எப்படி வருவீங்கன்னு கேட்டேன்.
இனி டெய்லி இப்படிதாம்மா இருக்கும். இந்த வருஷம் முடிகிற வரைக்கும் இருக்கும்.
ம், ஆ, நாளைக்கு தானே இந்த மாடல் எக்ஸாமு?
ம் ஆமா,
சரி, படிச்சிட்டியா?
படிச்சுட்டு தாம்மா இருக்கேன்.
இனியா, இப்போ என்ன எக்ஸாம் நடக்குது?
ஆனுவல் எக்ஸாமுக்கு முன்னாடி மாடல் எக்ஸாம் தாத்தா. இதுல நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்கோர் பண்றவங்களுக்கு ஸ்கூல்லே தனியா டென்த்ல கோச்சிங் தருது.
<laughs> இந்த காலத்தில் தான்மா இப்படிலாம் வைக்கிறாங்க. நான் வாத்தியாராக வேலை பார்க்குறப்ப இந்த மாதிரி எக்ஸாமே கிடையாது.
ம், அதெல்லாம் ஒரு ஸ்கூலா? இனியா படிக்கிறது இன்டர்நேஷனல் ஸ்கூல்.
ஏய், எந்த ஸ்கூலாக இருந்தா என்ன, பாடம் படிக்க தானே போகிறோம்.
ம் ம்
இனியா, உனக்கு நாளைக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியுது?
லாங்குவேஜ் எக்ஸாம்லாம் கிடையாது, வெறும் சப்ஜெக்ட் மட்டும்தான். நாளைக்கு mathematics, science next week, social அதுக்கு அடுத்த வாரம்.
ம், ஓகே இனியா.
ஜெனி, இவளுக்கு கொஞ்சம் மேத்தமேட்டிக்ஸ் சொல்லிக் கொடு.
ஆ, சொல்லி கொடுக்குறேன் ஆண்டி.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நாங்களே ஃபோனில் கம்பெனி ஸ்டடி பண்ணிக்கிறோம்.
ஆ அத்தை, இவகிட்ட ஏதோ வித்தியாசம் தெரியுதுல்ல? ஆ
பொம்பளை பிள்ளைங்கன்னா அப்படிதான், டெய்லி வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல அத்தை, இவ ஏதோ பொய் சொல்ற மாதிரியே இருக்கு.
அவ சின்ன குழந்தம்மா, அவ என்ன பொய் சொல்ல போறா?
அவகிட்ட ஏதோ மழுப்பல் இருக்கிற மாதிரியே இருக்குல்ல?
ஏம்மா பாக்கியா, பிள்ளைகளை சும்மா இந்த மாதிரி சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டே இருக்கக்கூடாது.
சந்தேகம் படல மாமா. இவ சரியா படிக்கணுமே, நல்லா வரணுமேனு ஒரு பதட்டம், அவ்வளவுதான்.
அதெல்லாம் நல்லா வருவா, நீ அனத்தாம இரு.
ஆண்டி, நான் உனக்கு கேட்டா கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
என்ன கேளுமா.
இல்ல, எழில் என்ன பண்ணாலும் நம்புறீங்க, இனி அவன் ஏன் இப்படி வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க?
எழில் இப்போ வளர்ந்துட்டான்ல, அவன் இப்போ சின்ன பையன் இல்ல. ஆனா இவ சின்ன பொண்ணு. இன்னொன்னு, எழில பத்தியும் எனக்கு தெரியும், இனியாவை பத்தியும் எனக்கு தெரியும். இனியா ஒரு விஷயத்த டக்குன்னு நம்பிடுவா, அந்த நேரத்துக்கு முடிவும் எடுத்துருவா. ஏன்னா அவ வயசு அப்படி இருக்குமா. நான் கண்காணிக்காம எப்படி இருக்க முடியும் சொல்லு?
ம், இவ இப்படிதான் செழியன் எழில் ஸ்கூல் படிக்கும்போது இப்படிதான் வறுத்தெடுத்தா. காலேஜ் எல்லாம் முடிச்சு வேலைக்கு போகும்போதுதான் கொஞ்சம் விட்டு பிடிச்சா.
ஏய், அவளாவது வளர்ந்ததுக்கப்புறம் விட்டு பிடிச்சா. ஆனா நீ இன்னும் விடவே இல்லையே, பிடிச்சில வச்சிருக்க.
வாங்க.
ம்?
ஏம்மா ஜெனி, உன் பாட்டி உன் மாமனார் பத்தாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் இடுப்பில் வச்சுட்டு தான் போய் ஸ்கூலில் விட்டு வந்தா.
ஆ,
பாட்டி நிஜமாவா?
ஆமா, நான் அப்படிதான் என் பிள்ளைய வளர்த்தேன். இப்ப என்ன?
எனக்கு என்னமோ சரியா ஃப்யூச்சரில் இந்த மாதிரி மாடல் தான் ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுது.
பா,
இப்போ இருக்கிற எக்கானமி சுச்சுவேஷனில் மேனேஜ்மெண்ட்டுக்கு இப்படி இருந்ததா நல்லாயிருக்கும். What you think?
அப்பா கரெக்ட்பா, நான் இதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா? குட்.
ஜெனி, இப்படி ஒரு நாளாவது இவர் எழுக்கிட்ட இப்படி சிரிச்சு பேசி நீ பாத்திருக்கியா?
ம்,
Not bad இல்லை.
ஆ ஆ
இந்த டிசைன் நம்ம ஆஃபீஸில் பண்ணது தான்.
இல்ல ஆண்டி.
பேசவே மாட்டாரு.
ஸோ இதே ஃபைனல் பண்ணிடலாம்.
ஆ ஓகேப்பா.
ரொம்ப கால் வலிக்குதுங்க.
மா, என்னம்மா ரொம்ப வலிக்குதா?
ஆமாண்டா, ராத்திரியா நான் இது ஒரு வேலையா போச்சு.
டாக்டர்கிட்ட வேணா நாளைக்கு போகலாமாம்மா?
நானும் போகணும்னு தான்ப்பா நினைச்சிட்டு இருக்கேன்.
ஓகே. பாக்யா, நாளைக்கு அம்மாவை நீ டாக்டர்கிட்ட கூட்டு போயிட்டு வந்துடு.
ம்
ஓகே?
ம் சரிங்க.
ம்
டேய், அவளுக்கே ஊர்பட்ட வேலை இருக்கு, அவளை போய் கூட்டு போய் சொல்கிற. விடு, நான் கூட்டு போகிறேன்.
ம் ஓகேப்பா.
மா, டாக்டர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்காரு, அவரை வேணால் வர சொல்கிறேன். அவர் வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாருன்னா கொஞ்சம் பெயின் கம்மியாகும். ஓகே?
ம் சரிப்பா.
ம்.
இந்த மாதிரி எல்லாம் உங்ககிட்ட பேசவே மாட்டார்ல?
ஒன்னு சொல்லவா, நான் பேசாம அவருக்கு அம்மாவா இருந்திருக்கலாம், இல்லனா மகளா இருந்திருக்கலாம். பொண்டாட்டிய வந்து மாட்டிக்கிட்டேன் பாரு.
எனக்கு கால் வலின்னு சிரிக்கிறா பாருங்க.
ஆ
ஏய், உனக்கு கால் வலிச்சா அவங்க ஏன் சிரிக்கிறாங்க?
இல்ல அத்த, நாங்க வேற ஏதோ பேசிட்டு இருந்தோம்.
வேற என்ன?
ஆ
ஆ பாட்டி, சும்மா கீரைய பத்தி பேசிட்டு இருந்தோம், அதான் சிரிப்பு வந்துருச்சு.
ஆமா
கீரைய பத்தி பேசுனா என்ன சிரிப்பு வரும்?
வரும் அத்த. எனக்கு திடீர்னு சில நேரம் கீரைய இப்படி பார்க்கும்போது வடிவேலு காமெடி ஞாபகம் வந்துரும் அத்த. ஐயோ
நக்கலை பாத்தியா அவளுக்கு?
ஏய், ஒரு ஜோக்கு தானே சொன்னான்.
ம் சும்மா இருங்க.
அம்மா
வாடா.
வாயா.
ஆ தாத்தா, அவார்டு தரும்போது படம் பண்றதுக்கு வாய்ப்பு தரேன்னு சொன்னாங்கல்ல, அது விஷயமா எனக்கு பேசினம்மா.
ம்
நான் படம் பண்ண போறேன்.
ஏராண்டி எழிலு சூப்பர்ரா.
டேய்
டேய் சூப்பர்டா.
டேய்
அடுத்த மாசம் பட வேலையெல்லாம் தொடங்கிடலாம்.
நிஜமாவாடா?
ஆமாம்மா, ப்ராப்பரா அக்ரிமெண்ட்ல நான் இந்த வாரமே சைன் பண்ண போறேன்.
ம் சூப்பர்டா.
ஏ எழிலு, ரொம்ப நல்ல விஷயம்டா.
ஆமா தாத்தா.
எழிலு, படம் எப்படா முடிப்ப நீ?
ஆ, ஒரு நாலு இல்லை ஒரு ஆறு மாசம் ஆகும் பாட்டி.
அப்படியா?
ம்
எழிலு, ரொம்ப வருஷம் கழிச்சு ஓம் படம் பார்க்க தான் நான் தேட்டருக்கு வரப்போறேன்.
ம்,
ம்.
சரி பாட்டி.
எழில், ஃபிலிமை யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க?
Venus infotainment.
ம்,
ஹேய்
ஓ
வீனஸ் இன்ஃபர்டைன்மெண்ட்டா? அது ரொம்ப பெரிய கம்பெனியில்.
ஓ
ம்
டேய், கதெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
டேய், லைட்டை போடாத, லேப்டாப்பை ஆஃப் பண்ணுன்னு உனக்கு கதற வச்சனே, அதெல்லாம் என்ன நினைக்கிற? கதை ரெடி பண்றதுக்கு தான்.
ம்,
நல்ல விஷயம்டா. எங்க நீ செட்டில் ஆகாம போயிடுவியோன்னு பயந்துகிட்டே இருந்தோம். இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எழில், முதல் படம், அந்த படம் ஹிட் ஆனாதானே அடுத்தடுத்து சான்ஸ் வரும்.
டேய், அதெல்லாம் இட்டு ஆகும்.
இவ்வளோ நாள் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ல வேண்டியது, பண்ணா அதுலயும் ஒரு கம்ப்ளைண்ட்.
ஏய், இது ஒரு பிராக்டிக்கல் கேள்வி, இதை கேட்கறதுல என்ன தப்பு?
ஆ, எழில், என்ன கதை அது?
ம்
ஆ, அதுவா, புருஷன்தான் எல்லான்னு நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு அப்பாவி ஹவுஸ் ஒய்ஃப்,
ஆ
அவங்கள ஏமாத்துற ஒரு சீட்டிங் ஹஸ்பண்ட். அது தெரியாம இருக்கிறதுக்கு அந்த மனுஷன் எந்த லெவலுக்கு வேணாலும் போவாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல அந்த குடும்பத்துக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு ரொம்ப அவமானப்பட்டு.
ஆ,
டேய், அவன் கதை சொல்லிட்டு இருக்கா, நீ எங்க போற?
ஆ இல்லைம்மா, ஒரு ஃபோன் பண்ணணும், மறந்தே போயிட்டேன். நான் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் பேசிட்டே இருங்க.
என்னாச்சு இவனுக்கு?
உன் பையனுக்கு எப்போதும் போனை கட்டிட்டு அழுகிறது தானே வேலையை.
சும்மா இருங்க.
எழில் ஏன் இப்படி சொன்னா? அவன் ஏன் இப்பெல்லாம் ஒரு மாதிரி பேசுறான்?
நீ சொல்டா.
ஆ, நீ சொல்ற பேரண்டி.
ஆ, எதுல விட்ட
அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அதுல விட்ட.
தாத்தா?
எழில், நிஜமாவே இதுதான் உன் கதையா?
ஆ ஆ
ஏய், சீரியல் மாதிரி இருக்குடா இதோட கதை. அன்னைக்கு நீ என்கிட்ட வேற ஏதோ ஒரு கதை சொன்னியே.
அம்மா, இது கதையெல்லாம் இல்லம்மா, நான் சும்மா சொன்னேன்.
போடா.
இப்படி சொன்னா அப்பா இதெல்லாம் எப்படி ஜெயிக்கும் அப்படின்னு கருத்து வேற சொல்லுவாரு. அது ஒரு காமெடியா இருக்குமேன்னு பார்த்தேன்.
டேய்
ம்,
<laughs>
அதானே பார்த்தேன். நான் தான் உன் ஸ்கிரிப்ட் அப்பப்ப கொஞ்சம் படிச்சேனே, இந்த மாதிரி கதை நான் உன் ஸ்கிரிப்ட்ல பார்க்கவே இல்லையே.
டேய், கதையை பத்தி கருத்து சொல்லக்கூடாதுன்னு தான் உங்க அப்பா எழுந்திருச்சு போயிட்டான்.
டேய், கதை இருக்கட்டும், நீ இன்னும் நிறைய அலைய வேண்டியது இருக்கு. ம், இப்பவே அலைஞ்சுக்கிட்டு தான் இருக்க. உன் காசு ஒரு லட்சம் அக்கவுண்ட்ல வந்துருச்சுன்னா அதுல ஒரு பைக் வாங்கிடலாம் எழிலு.
அதெல்லாம் வேணாமா.
ஆமா இல்ல, வாங்கிக்கடா, ஒன்றுதான் பைக் இல்லையே.
இல்ல தாத்தா, அதெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம்.
ஏன் அப்புறம் அந்த காசெல்லாம் வச்சு என்ன செய்ய போற நீ? இதோ பாரு, அப்புறம் அத நீ எனக்குன்னு மட்டும் சொல்லாத, நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா, அந்த பணத்தை வச்சு எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு அப்புறம் என்னங்கிறத பார்க்கலாம்.
சரி, என்ன வேலை சொல்லு.
அதால இப்ப சொல்ல முடியாதுமா, நான் அப்புறமா உங்ககிட்ட சொல்றேன், சரியா? எனக்கு இப்ப பசிக்குது, சாப்பாடு போடு.
சரி வா, அந்த தண்டெல்லாம் எடுத்து குப்பையில போட்டுரு ஜெனி.
என்னங்க, எனக்கு இந்த கால் வலி சரியாகவே மாட்டேங்குதாங்க.
ம், ஐயோ, உனக்கு எப்போதான் இந்த கால் வலி தீரப்போதோ?
போங்க.
இரு, நாளைக்கு டாக்டர்கிட்ட போகலாம்.
ம்,
வாடா. நாளைக்காவது ஹாஸ்டலுக்கு மசாலெல்லாம் கொடுக்கணும். இன்னும் ஒரு வேலை கூட ஆகலடா.
அம்மா டோன்ட் வரிமா, அதெல்லாம் கொடுத்துடலாம்.
இங்க பேக் பண்ண கூட முடியலடா. மொட்டை மாடியில ரொம்ப வெயில் அடிக்குது, பகல்ல போகவே முடியல. ஜெனி வேற நம்மளை நம்பி ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்கா.
அம்மா, இடம் இல்லை, இப்ப அதானே உன் பிரச்சனை.
ம்
எல்லாமே சரியாகும், சரியா?
ம் நீ நல்லா சாப்பிடு.
கொஞ்சம் போதுமா?
ம்
டிவி பார்க்கலாமா?
போடு.
ஜெனி, ஜெனி,
ஆ பாட்டி,
எதுக்கு?
கொஞ்சம் டிவி போடுமா.
சொல்லுங்க பாட்டி. ஆ
ஏன் நீ எந்திரிச்சு போட மாட்டியா?
கொஞ்சம் சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் எதையாவது குறை சொல்லிக்கிட்டு. எனக்கு தான் ஆன் பண்ண தெரியாதே, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே கேளுங்க.
அதானே, என்னைக்கு தெரிஞ்சது உனக்கு?
வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சமீபத்துல குறும்படம் போட்டியில ஜெயிச்ச எழில் தான் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் எழில்.
வணக்கம்.
ஆண்டி ஓடி வாங்க.
ஏய், எதுக்கு இப்படி கத்துற?
பாட்டி இங்க பாருங்க டிவிய.
சொல்லுங்க எழில், உங்களுக்கு எப்படி சினிமா பிடிச்சது?
ஏன் எனக்கு சினிமா பிடிச்சதுன்னு கேட்டா சின்ன வயசுல இருந்தே அப்படிதான்.
எழிலு.
ஏ
என்னாச்சு?
என்னம்மா,
என்னாச்சுமா?
நம்ம பேருங்க.
ஆமா, அடா
ஆண்டி
என்னாச்சு ஜெனி?
என்ன ஜெனி?
இங்க பாருங்க ஆண்டி.
ஆ
ஒரு விஷயம் பிடிக்காம நடந்தா அதை பிடிச்ச மாதிரி நடந்ததா விஷுவலைஸ் பண்ணி பார்ப்பேன்.
ஐ
ஏழு.
ஆமாம்மா, இந்த டைமுக்கு தான் வரும்னு சொன்னாங்க, நான் சொல்றதுக்கே மறந்துட்டேம்மா.
ம்,
இதெல்லாம் மறப்பாங்களா?
அப்படியே தான் எனக்கு சினிமா ஆசை வந்துச்சு.
என்னங்க?
அம்மா.
சூப்பர்.
என்னங்க, சீக்கிரம் வாங்க. டேய் செழியா, சீக்கிரமா வாங்கல.
என்ன பாக்கியா, என்ன விஷயம்?
இங்க வாங்கல.
என்ன?
இங்க வாங்க சொல்றேன்.
என்னாச்சு?
வாங்க செழியா வாடா, சீக்கிரமா வாங்க.
என்னாச்சு? ஏய் எங்க எடுத்துட்டு போற?
வாங்கல, வாங்க இங்க வாங்க.
என்னாச்சு?
இங்க பாருங்க.
பாருடா.
இப்ப எனக்கு கிடைச்சிருக்கிற இந்த வெற்றி என்னோடது இல்ல, எங்க அம்மாவோடது தான். இனி எந்த வெற்றி கிடைச்சாலும் அது அவங்களுக்கானதா தான் இருக்கும்.
ஏண்டா ஏன் இதெல்லாம் முன்னாடியே சொல்லல நீ?
பாட்டி, சுத்தமா மறந்துட்டேன் பாட்டி.
ஏண்டா இதெல்லாமா மறப்ப? என்னடா நீ?
அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
ஆ, நானும் என் மம்மிக்கு மெசேஜ் பண்ணி சொல்றேன் பார்க்க சொல்லி.
சொல்லு பாக்யா.
அம்மா, நீ உடனே விஜய் டிவி போடு.
ஏண்டி?
ஐயோ நீ போடுமா, எழில் பேசிட்டு இருக்காமா.
அப்படியா?
ம்,
இதோ உடனே பாக்குறேன், வச்சுட்டுமா?
ஆ சரி சரி. கவினமா, கவினமா.
சொல்லுங்கக்கா.
விஜய் டிவி போடுங்களேன்.
என்ன விஷயம்?
ஐயோ என் பையன் எழில் பேசிட்டு இருக்கான்.
அதத்தான்க்கா பாத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ சரி சரி, பாருங்க, பாத்துட்டு அப்புறமா சொல்லுங்க.
சரிக்கா.
ஐயோ செல்விக்கு சொல்லணும்ல.
ஹலோ சொல்லுக்கா.
செல்வி, விஜய் டிவி போடுடி, நம்ம எழில் பேசிட்டு இருக்கான் பாருடி.
அப்படியா? இந்தா போட்டு பாக்குறேன்.
ம் சரி சரி.
பிள்ளைகளோட கனவுகளை நம்புற, பிள்ளைகளை நம்புற அம்மாக்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு எங்க அம்மா இருந்தாங்க.